அனைவருக்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு கணக்கு பதிவியலில் அலகு ஏழு நிறும கணக்குகள், அதில் பகுதி ஐந்து பார்க்க போகிறோம். ஓகே, இதுக்கு முன்னாடி நாலு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதில் தொடர்ச்சி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. ஓகே, அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட்டு அழைப்பு நிலுவை. ஓகே, இதுக்கு முன்னாடி அந்த லெசனில் என்ன பார்த்துட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா, நான்கு வகையான பங்குகள் வெளியிடும் பொழுது வசூலிக்கப்பட படக்கூடிய கணக்குகள், அந்த பணத்துக்கு உண்டான பதிவுகள் வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஓகேங்களா? அதாவது பங்கு வெளியிட்டும் பொழுது நம்ம அந்த வழிமுறைகள் நான்கு வகையான பணங்கள் வந்து வசூல் செய்வோம். ஓகே, அதாவது அழைப்பு, விண்ணப்ப பணம், ஒதுக்கீடு, முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்பு. Okay, application money, allotment money, first call, final call சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம நான்கு வகையான மணி அந்த பணமானது வசூல் செய்வோம். அப்படி ஓகே, அந்த வகையில் ஏதாவது ஒரு பணம், ஏதாவது ஒரு பணத்தொகையை வந்து அவர் செலுத்தாமல் இருந்தார் சொன்னால், அந்த செலுத்தாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், அழைப்பு நிலுவை. ஓகே, நம்ம ஒதுக்கீட்டின் பொழுது, ஓகே, ஒதுக்கீட்டின் பொழுது அந்த எவரும் அதுக்குண்டான தொகையை செலுத்தாமல் இருக்கிறாங்க. இதில் எந்த தொகை வேணாலும் செலுத்தாமல் இருக்கலாம். ஓகே, அப்படி செலுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம என்ன ட்ரீட் பண்ணுவோம், அதை எதவா நம்ம கணக்கு எடுத்துக்கிடுவோம்னா அழைப்பு நிலுவை அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சம் பார்க்க போகிறோம். சரியா? அங்கே ஃபஸ்ட்டு தியரிட்டிக்கல் போர்ஷன்ஸ் பார்த்துட்டு அடுத்து எடுத்துக்காட்டு கணக்கு போகலாம். ஓகேவா? இப்போ தியரி பாருங்கள். ஏழு புள்ளி எட்டு புள்ளி நாலு அழைப்பு நிலுவை. ஓகே, பங்குதாரர் ஒருவர் தான் செலுத்த வேண்டிய ஒதுக்கீட்டு தொகை அல்லது அழைப்பு தொகையை செலுத்த தவறினால் இன்னமும் பெறப்படாமல் உள்ள தொகை அழைப்பு நிலுவை எனப்படும். என்ன சொன்ன ஏற்கனவே, அந்த ஒதுக்கீட்டின் பொழுது, ஓகே, ஒதுக்கீடுங்கிறது இரண்டாவது நிலையில் இருக்கும். முதல்ல வந்து விண்ணப்ப செலுத்துவாங்க, விண்ணப்ப பணம் செலுத்துவாங்க. அப்புறம் ஒதுக்கீடு, மூன்றாவது முதல் அழைப்பு, நான்காவது இறுதி அழைப்பு சொல்லி நம்ம நான்கு வகையான பணமானது வசூல் செய்வோம். இதில் ஒதுக்கீட்டின் பொழுதோ அல்லது அந்த அழைப்பின் பொழுதோ என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு பணம் வந்து செலுத்தாமல் இருக்கிறாங்க, ஒரு தொகையை செலுத்தாமல் இருக்கிறாங்க சொன்னால் அதை நம்ம எதவா ட்ரீட் பண்ணுறோம், அழைப்பு நிலுவை அப்படின்னு சொல்லி கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். சரிங்களா? அடுத்து பிரிதொரு வகையில் கூற வேண்டுமானால் அழைக்கப்படும் செலுத்தப்படாமல் உள்ள தொகை அழைப்பு நிலுவை. அதான் அர்த்தம்னா, நம்ம குறிப்பிட்டிருப்போம், இந்த பணத்தை நீங்கள் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். அந்த குறிப்பிட்ட பணத்தையும் அவங்க செலுத்தாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் நம்ம எதாக தான் கணக்கில் எடுத்துக்கிறோம், அழைப்பு நிலுவைன்னு தான் கணக்கில் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்திய நிறுமச் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு அட்டவணை எஃப்இன் படி நிறும நிறும செயல்முறை விதிகளில் உள்ளவாறு அழைப்பு நிலுவைக்கு வட்டி வசூலிக்கப்படும். அவ்வாறு அவ்வட்டி விகிதம் ஆண்டுக்கு பத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நிறும சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு படி நம்மளோட செயல்முறை விதிகளில் அது எப்படி இருக்குதான், பத்து சதவீதத்துக்கு மேலே என்ன கூடாது, போகக்கூடாது. ஓகே, அப்புறம் இந்த நடவடிக்கைகள் நம்ம பதிவு பண்ணும் பொழுது இரண்டு விதமான முறைகள் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழைப்பு நிலுவை கணக்கு துவங்கும் போது, ஓகே, அந்த பெண்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலுவையாக இருக்கிற தொகையை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கணக்கில் எடுத்துக்கிறதுக்காக ஒரு கணக்கு வந்து தொடங்குவோம். ஓகே, அந்த கணக்கு தொடக்கும் போது நம்ம எப்படி இருக்குது, துவங்காத போது எந்த மாதிரி நம்ம நடவடிக்கையில் ஈடுபடுறோம் அப்படி சொல்லி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு அழைப்பு நிலுவை கணக்கு துவங்காத போது, ஓகே, அந்த பெண்டிங் அக்கௌண்ட் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அது என்ன பண்ண ஓப்பன் பண்ணவே இல்லை அப்படின்னா அந்த இதில் சுச்சுவேஷனில் நம்ம எப்படி செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இம்முறையில் பங்குதாரர்களால் செலுத்தப்படாத குறிப்பிட்ட அழைப்பு தொகையினை அவற்றை செலுத்தும் வரை அல்லது ஒறுப்பிழப்பு செய்யும் வரை அது குறிப்பிட்ட அழைப்பு நிலுவை கணக்கில் காட்டப்படும். என்ன அர்த்தம்? பங்குதாரர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்ம குறிப்பிட்ட சொன்ன தொகை வந்து செலுத்தாமல் இருக்கிறான்னு சொன்னால் அப்படி செலுத்தாமல் இருக்கக்கூடிய தொகை என்ன பண்ணுறாங்க, அவற்றை செலுத்துகிற வரைக்கும் அப்படின்ட்டு ஒறுப்பிழப்பு. அது என்ன ஒறுப்பிழப்பு அர்த்தம், திருப்பி எடுத்துக்கிறது. ஓகே, இங்கிலீஷில் ஃபர்ஃபீட் சொல்லுவாங்க. ஓகே, திருப்பி எடுத்துக்கிறது. ஓகேங்களா? அப்படி செலுத்து அவர் திருப்பி செலுத்திட்டாருன்னா இல்லை நம்ம திருப்பி பங்குகள் எடுத்துக்கிறோம் அப்படி நிலைமை இருக்கு செய்ய செய்ய வர என்ன பண்ணுறாங்க, அதை நம்ம எந்த கணக்கில் காட்டுறோம் பார்த்தீங்கன்னா அழைப்பு நிலுவை கணக்கில் வந்து நம்ம காட்டணும். ஓகேங்களா? இது இப்போ கணக்கு வந்து துவங்காத போது. ஓகே, அப்புறம் கணக்கு துவங்கிட்டாங்கன்னா அதை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க பாருங்கள். ரோமாட்டர் டூ, அழைப்பு நிலுவை கணக்கு துவங்கும் போது. ஓகே, இம்முறையில் பங்குதாரர்களால் செலுத்தப்படாத அழைப்பு தொகை அழைப்பு நிலுவை என்ற ஒரு தனிக்கே தனி கணக்கிற்கு பற்று செய்து மாற்றப்படுகிறது. அழைப்பு நிலுவைத் தொகை வசூலிக்கும் போது அல்லது பங்குகளை ஒறுப்பீடு செய்யும் போது அழைப்பு நிலுவை கணக்குக்கு வரவு வைக்கப்படும். ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க, ஒரு கணக்கு வந்து துவங்கும் போது எப்படி சொல்ல தொடங்குறாங்க பார்த்தீங்கன்னா அழைப்பு நிலுவை கணக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு தனி கணக்காகவே என்ன பண்ணுறாங்க தொடங்கி அந்த தனி கணக்கில் பற்று வச்சிடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த நபர் நம்ம பற்று வச்சதுக்கப்புறம் அந்த தொ அந்த பங்குகளுக்கு உண்டான தொகையை தொகை கொடுத்தாலும் சரி தான், இல்லை நம்ம திருப்பி அந்த பங்குகளை வந்து பறிமுதல் செய்கிறோம், ஒறுப்பிழப்பு செஞ்சுட்டுன்னு சொன்னால் அந்த தொகையை நம்ம எதில் பண்ணுறோம், அந்த அழைப்பு நிலுவை கணக்குகளை வரவு வைக்கிறோம். சரிங்களா? அவர் செலுத்தாமல் போது என்ன பண்ணுறோம், பற்று செய்கிறோம், பற்றுக்கு மாற்றப்படுறோம். அந்த அழைப்பு தொகையை வந்து நம்ம வசூல் செய்யும் போது அல்லது ஒறுப்பிழப்பு செய்யும் போது அது கணக்கு என்ன பண்ணுறோம், வரவு வச்சிடுறோம். ஓகேங்களா? அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வந்து எடுத்துக்காட்டு ஒரு ஒரு சம் சொல்லிக்கிறாங்க பாருங்கள். எடுத்துக்காட்டு ஏழு, ஜெயம் டயர்ஸ் நிறுமம் பதினஞ்சாயிரம் சாதாரண பங்குகளை பத்து வீதம் பின்வருமாறு செலுத்தும்படி வெளியிட்டது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, ஜெயம் டைம்ஸ் டயர்ஸ் டயர்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, பதினஞ்சாயிரம் வந்து சாதாரண பங்குகள், ஓகே, ஈக்விட்டி ஷேர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், பதினஞ்சாயிரம் பங்கு வெளியிடுறாங்க. ஒரு ஒரு பங்குடைய ரேட்டு எவ்வளோவா, பத்து ரூபா. ஓகே, அந்த பத்து ரூபாய் எப்படி பிரித்து பிரித்து வெளியிட்டிருப்பாங்க ஏற்கனவே பார்த்துருப்போம். எப்படின்னா முதல் பார்த்தி விண்ணப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்று ரூபாயும், ஒதுக்கீட்டின் போது ஐந்து ரூபாயும், முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது ரெண்டு ரூபாயும் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒதுக்கீடு அந்த நிர்ணயம் பண்ணி வெளியிடுறாங்க. சரிங்களா? எல்லா தொகையுமே வாங்கியிருக்கிறாங்க திருப்பி. ஓகே, அனைத்து தொகையுமே பெறப்பட்டது. ஆனால் நூறு பங்குகளை வைத்திருக்கும் ஒரு பங்குதாரர் அழைப்பு பணத்தை செலுத்த தவறினார். என்ன பண்ணுறாங்க? நூறு பங்குகள் வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு ஷேர் ஹோல்டர் மட்டும் என்ன பண்ணிட்டாரு, அந்த அழைப்பு பணம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கால் மணி, அதை மட்டும் என்ன பண்ண மாட்டார், அவர் மட்டும் செலுத்துறதுக்கு தவறிட்டார், செலுத்திட்ட செலுத்தாமல் போயிட்டார். ஓகே, அப்படின்னா அழைப்பு நிலுவை கணக்கை பயன்படுத்தி அழைப்பிற்கான குறிப்பேட்டு பதிவை தரவும். ஓகே, என்ன பண்ணிட்டாங்க? அழைப்பு நிலுவை கணக்கு படி பயன்படுத்தி நம்ம குறிப்பேட்டு பதிவு மட்டும் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இதுக்கு நம்ம ஃபார்மேட் சொல்லலை. ஓகே, ஒரு சின்ன ஒரு சம் மட்டும் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதை மட்டும் பார்க்கலாம். ஓகே, தீர்வு குறிப்பேட்டு குறிப்பேட்டு பதிவுகள் நாள் போட்டுக்கோங்க, விவரம், பேரெட்டு பக்க எண், பற்று வரவு. ஓகே, இதில் ஃபஸ்ட் என்ட்ரி எதுக்கு போட போகிறோன்னா, இந்த அழைப்பு தொகை பெற வேண்டியது பெற வேண்டியதுக்கு முதலே ஒரு என்ட்ரி போடுவோம் பார்த்தீங்களா? என்ட்ரி போட்டதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவோம், தொகை வந்து பெறுவோம். சரியா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நான்கு வகையான பெறுதல் போடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பம். ஓகேங்களா? அப்புறம் விண்ணப்பம், இரண்டாவது ஒதுக்கீடு, மூன்றாவது முதல் அழைப்பு, நான்காவது இரண்டாவது அல்லது இறுதி. ஓகேவா? இறுதி அழைப்பு. இப்படி நான்கு வகையான நடவடிக்கைகள் வந்து நம்ம அந்த ப பங்கு வெளியிடும் பொழுது கணக்கு அந்த பதிவு பண்ணுவோம். ஓகேங்களா? இதில் வந்துட்டு பெற வேண்டியதுக்கு ஒரு என்ட்ரி போடுவோம், பெற பெற பெற்றதுக்கப்புறம் பேங்க் மூலமாக பெறப்பட்டதுக்கப்புறம் ஒரு என்ட்ரி போடுவோம். சரிங்களா? இப்போ இந்த என்ட்ரி எதுக்கு கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா பெற வேண்டியதுக்கு. ஓகே, தொகையை முன்கூட்டியே பெற வேண்டியதுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, இதில் போட்டிருக்கிறாங்க. சரியா? அதில் பார்த்தோன்னா நேர்மை பங்கு முதல் முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு, இறுதி அழைப்பு கணக்கு பற்று, பங்கு முதல் கணக்கு வரவு. ஓகே, என்ன பண்ணிக்கிறோம், அந்த தொகையை பெற வேண்டியதுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம முன்கூட்டியே அந்த பெற வேண்டிய என்ட்ரி பெற வேண்டிய நடவடிக்கைக்காக உண்டான குறிப்பேடு பதிவு போட்டிருக்கிறோம். சரிங்களா? நேர்மை பங்கு முதல் முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு பற்று, முதல் பங்கு முதல் கணக்கு வரவு. ஓகே, இந்த தொகை எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பங்குகள் இருக்கா, இதில் எதை எந்த தொகையை மட்டும்தான் பெற வே பெறப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நூறு பங்குகளுக்குடைய வைத்திருக்கும் பங்குதாரர் அழைப்பு பணத்தை மட்டும்தான் என்ன பண்ணிட்டார், செ செலுத்துறதுக்கு தவறிட்டாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அழைப்பு பணங்கிறது முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு சொல்லி சொல்லியிருக்கிறோம், அதை மட்டும் தான் அவர் செலுத்த மறந்துட்டார். ஸோ நம்ம பெற வேண்டியதுக்கு முன்னக்கூடி ஒரு என்ட்ரி போடுவோமா, அந்த என்ட்ரி தான் இது. ஓகேவா? பதினஞ்சாயிரம் இன்ட்டு ரெண்டு, ரெண்டுங்க தொகை அமௌண்ட் எப்படி வந்துச்சுன்னா முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது இரண்டு ரூபான்னு சொல்லி கொடுத்துக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், பதினஞ்சாயிரம் இன்ட்டு ரெண்டு. ஓகேங்களா?
அதான் முப்பத்தஞ்சாயிரரூவா. ஓகே, பாஞ்சு ரெண்டா முப்பது, ஸோ முப்பத்தஞ்சாயிரரூவா. அதுக்கப்புறம் இப்போ போட போட போகிற போட என்ட்ரி தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம போட்டது தான் தொடர்ச்சியோட இது தெரியும். இதான் நமக்கு புதுசாக ஒரு என்ட்ரி வருது. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம எவ்வளோக்கு பணம் ரிசீவ் பண்ணிக்கிறோமோ ரிசீவ் பண்ண அந்த பெறப்பட்ட பணத்துக்கு தனி ஒரு என்ட்ரி ஆகும். ஓகேங்களா? செலுத்த தவற செலுத்த தவறிட்டார் பார்த்திங்கன்னா அதை ஒரு என்ட்ரி ஆகும். நம்ம என்ன பண்ணுறோம், தனித்தனியாக காட்ட வேண்டியிருக்கும். சரிங்களா? இப்போ வாங்க சம் பார்க்கலாம். இப்போ தான் பணம் பெறுறதுக்கு உண்டான என்ட்ரி வந்து போடுறோம். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், குறிப்பிட்ட பதிவு வந்துட்டு பணம் பெறுறதுக்கு உண்டான போடுறோம். ஓகேங்களா? பாருங்கள், வங்கி கணக்கு பற்று, அழைப்பு நிலுவை கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு வரவு. இது ஏன் ரெண்டு பற்று வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பெற்ற தொகை. சரிங்களா? அதாவது பதினஞ்சாயிரம் பங்கு வெளியிடுறோம். ஓகே, அதில் எவ்வளோ பங்குக்கு மட்டும்தான் அவங்க இந்த அழைப்பு நிலுவை முதல் மற்றும் இரண்டாம் அழைப்பு கட்டணம் பார்த்தீங்கன்னா நூறு பங்குகளுக்கு உண்டான பணத்தை என்ன பண்ணலாம், அவங்க வந்து கெட்டாமல் விட்டுருக்குறாங்க. அப்படின்னா எவ்வளோ பங்குக்கு வந்து பணம் பெற்றிருப்போம், பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் பங்குகளுக்கு. சரிங்களா? அப்புறம் இதுக்கு மட்டும் தான் நம்ம பணம் ரிசீவ் பண்ணுவோம். அந்த என்ட்ரி தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? வங்கி கணக்கு போட்டு நாலாயிரம் பத்தொம்பதாயிரத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா இருக்குதா, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் இன்ட்டு ரெண்டு. ஓகே, ரெண்டால் வகுத்து பெருக்கி போட்டிங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி எண்ணூறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த கண இந்த அழைப்பு நிலுவை கணக்கு பற்றி இது எப்படி வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த செலுத்தாமல் இருக்கார் பார்த்தீங்களா, நூறு பங்குகளுக்கு வந்து அவர் செலுத்தாமல் இருக்கிறான்னு சொல்லி நம்ம இங்கே சொன்னாங்கல்ல, செலுத்தாமல் இருக்கும் பொழுது என்ன பண்ணுறோம், பற்று வைக்கணும் கணக்கை. அண்டர்லைன் பண்ண சொன்னீங்களா, ஞாபகம் இருக்குதா? இம்முறை பங்குதாரர் செலுத்தப்படாத போது வராத போது குறிப்பிட்ட பங்கு தொகை அல்லது அவற்றை பெறும் வரை ஒறுப்பிழப்பு செய்யும் வரை அதை குறிப்பிட்ட அழைப்பு பணிகளுக்கு காட்டப்படும். ஓகே, கணக்கு துவங்கும் போது நம்ம இப்போ என்ட்ரி வந்து போட்டிருக்கிறோம். ஸோ என்ன பண்ணுறாங்க, அழைப்பு நிலுவைத் தொகை என்ற ஒரு கணக்கில் தனி பற்று செய்து, ஓகேவா, பற்று வைக்கணும். எதுக்கு நம்ம அந்த தொகை எதுவுமே வாங்கலை, ஒரு பிறப்பும் செய்யலை, நம்ம வாங்கவே செய்யலை. அதனால தான் என்ன பண்ணுறோம், நம்ம இந்த தொகையை வந்து பற்று வைக்கிறோம். அந்த தொகையை பற்று வச்சதுக்கப்புறம் அந்த தொகையை வந்து நம்ம பெற்றோம்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆட்டோமேட்டிக்காக வரவு பக்கம் மாற்றிடுவோம். ஸோ ஒன்றும் நம்ம என்ன பண்ணல, இதுக்கு உண்டான தொகையை வந்து நம்ம வாங்கவே இல்லை. ஸோ என்ன பண்ணுறோம், அதை வந்துட்டு தொகையை பற்று வந்து நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, அழைப்பு நிலுவை கணக்கு பற்று நூறு இன்ட்டு ரெண்டு போட்டு இரநூறுவா. ஓகேவா? இப்போ வரவு பக்கம் இந்த ரெண்டையும் கூட்டி என்ன பண்ணிடுறீங்க, இந்த இடத்துல போட்டுறீங்க. சரிங்களா? கீழே நரேசன் எழுதுகிறப்ப விளக்க குறிப்பு எழுதுகிறப்ப அழைப்பு பணம் பெறப்பட்டது, பெறப்படாத தொகை அழைப்பு நிலுவை கணக்குக்கு எடுத்து செல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது எப்படின்னா நம்ம இது எதோ எந்த மாடலில் இது கேட்டிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கணக்கு வந்து துவங்குற போது வந்து எப்படி கொண்டு வந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது அழைப்பு பணம் வந்து பெறவே இல்லை, இன்னும் ஒறுப்பிழப்பு செய்யவும் இல்லை. ஓகே, அப்படின்னா நம்ம எப்படி ஜேர்னல் என்ட்ரி கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிற மாடல் பார்த்திங்கன்னா பங்குகளை ஒறுப்பிழப்பு செய்தல். ஓகே, அதாவது நம்ம ஏற்கனவே முதல்ல பார்த்தோம்ல, அந்த அழைப்பு நிலுவை கணக்கில் ஏதாவது ஒரு தொகை வந்து அவர் கட்டாமல் இருக்கும் பொழுது அழைப்பு நிலுவையாக நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்வோம். சரிங்களா? அப்படி அழைப்பு நிலுவை கணக்கில் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது ஓகேவா, அந்த தொகையை நம்ம எதுக்கு மாற்றுவோம்? அழைப்பு நிலுவை கணக்கு பற்றுக்கு மாற்றுவோம். எப்போ அந்த அழைப்பு தொகையை வந்து திருப்பி செலுத்தும் போது, செலுத்தும் வரைக்கும் இல்லாட்டா நம்ம திரும்பி அந்த பங்குல திருப்பி வாங்குற வரைக்கும், ஒறுப்பிழப்பு செய்கிற வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம பற்று பக்கத்தில் வைக்கணும்னு பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு வரோம். ஓகேங்களா? பங்குகளை ஒறுப்பிழப்பு செய்தல். ஓகே, அதான ஒறுப்பிழப்பு செய்தல்னா திருப்பி எடுத்துக்கிறது. இங்கிலீஷில் ஃபர்ஃபீட் ஆஃப் ஷேர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபர்ஃபீட்னா திருப்பி எடுத்துக்கிறதுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ தியரிட்டிக்கல் போர்ஷன்ஸ் பார்த்துட்டு அந்த ஒறுப்பிழப்பு கணக்குடைய ஒரு மாடல் பார்க்கலாம். அதாவது என்ன சொல்லணும்னா ஜேர்னல் மாடல் பார்க்கலாம், மாருதி ப மாதிரி படிவம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்கலாம். ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, பங்குகளை ஒறுப்பிழப்பு செய்தல் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபைவ் மார்க்கில் கேட்குறதுக்கு மோஸ்ட்லி இப்படி கேட்கலாம். கொஞ்சம் டிஃபிகல்ட் பட் ஈஸி, புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி. ஓகேங்களா? ஓகே, பங்குதாரர் ஒருவர் ஒதுக்கீட்டு பணத்தையோ அல்லது அழைப்பு பணத்தையோ செலுத்த தவறினால் அவருடைய பங்கு ஒறுப்பிழப்பு செய்யப்படும். என்ன பண்ணுறாங்க? பங்குதாரர் ஒருத்தர் வந்துட்டு ஒதுக்கீட்டு தொகையோ அல்லது அழைப்பு பணத்தையோ என்ன பண்ணுறாங்க, செலுத்தாமல் இருக்கிறாங்க. ஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாலா இரண்டாவது நிலை. ஓகே, பங்கு ஒதுக்கீடு நான்கு வகையான இது பார்த்தோம். அந்த பங்கு வெளியீட்டின் பொழுது கடைபிடிக்கும் நான்கு முறைகள். ஓகே, விண்ணப்ப படி விண்ணப்ப பணம், ஒதுக்கீட்டு பணம், முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்புன்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, இரண்டாம் அழைப்பு அல்லது இறுதி அழைப்பு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நான்கு வகையை பார்த்தோம். இதில் ஒதுக்கீட்டின் பொழுது விண்ணப்ப பணம் கட்டி தான் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஷேரை வந்து வாங்குவாங்க. சரி, அதனால் என்ன பண்ண, அதில் வந்து பெட்டிங்கே வராது மோஸ்ட்லி. ஓகே, இது மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு விண்ணப்பம், ஓகேங்களா, இரண்டாவது ஒதுக்கீடு, மூன்றாவது முதல் அழைப்பு, நான்காவது இறுதி அழைப்புன்னு வச்சுக்கோங்க. இப்போ விண்ணப்ப பணத்தின் பொழுது என்ன பண்ணுவாங்க, பணத்தை வாங்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அப்ளிகேஷனுக்கு கொடுப்போம். ஸோ என்ன பண்ணுறோம், இதில் வந்து பெண்டிங்கே வராது. சரியா? அப்புறம் பெண்டிங் வந்துச்சு அழைப்பு பணம் எதில் வருதுன்னு சொன்னால் ஒதுக்கீட்டில் வரலாம், முதல் அழைப்பில் வரலாம், இரண்டாம் அழைப்பில் வரலாம். சரிங்களா? சரி தான். இங்கே என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஒதுக்கீட்டின் பொழுதோ இல்லை அழைப்பின் பொழுதோ ஏதாவது ஒரு நிலுவை வந்துச்சுன்னு சொன்னால், அப்படி நிலுவையாக வரும் பொழுது என்ன பண்ணுறாங்க, அந்த அவருடைய பங்கு எந்த ஒரு பங்குதாரர் இருக்கிறாரோ அந்த பங்குதாரருடைய பங்கு என்ன பண்ண நம்ம ஒறுப்பிழப்பு செஞ்சுருவோம், திருப்பி வாங்கிக்கிடுவோம். ஓகே, இப்படி வாங்கிக்கிட்டு நம்ம திருப்பி வச்சுக்கிறோம்னு சொன்னால் திருப்பி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, திருப்பி ரீஇஷ்யூ பண்ணுவாங்க, மறு வெளியீடு பண்ணுவாங்க. ஓகே, இது என்ன பண்ணுவாங்கன்னா இரண்டாம் நிலை சந்தை, இங்கே பன்னெண்டாம் வகுப்பு வணிகவியலில் படிச்சிருப்பீங்க. ஓகே, மூலதன சந்தையில் படிச்சிருப்பீங்க. முதல் அழைப்பு, இரண்டாம் முதல் முதல் மூலதன சந்தை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. மூலதன சந்தையில் முதல்நிலை சந்தை, இரண்டாம் நிலை சந்தைன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஒரு நபர் என்ன பண்ண மாட்டாங்க, குறிப்பிட்ட தொகையை வந்து கட்டாமல் இருக்கிறாரு சொன்னால் அந்த பங்கு அந்த தொகையை என்ன பண்ணுவோம், அந்த தொகைக்கு உண்டான பங்குகளை திருப்பி எடுத்துக்கிட்டு மறு வெளியீடு செல் செய்வோம். ஓகே, ரீஇஷ்யூன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், ஒறுப்பிழப்பு செய்யும்போது ஒதுக்கீடு ரத்து செய்வதால் அந்த அளவிற்கு செலுத்த முதல் குறைக்கப்படும். ஓகே, அந்த ஒதுக்கீடு வந்து ரத்து செய்தாங்கன்னா அந்த அளவுக்கு என்ன பண்ணுறோம், நம்மளுடைய முதல் தொகையை என்ன பண்ணுறோம், குறைச்சிக்கிடுவோம். உதாரணத்துக்கு நம்ம இந்த வருஷம் நிர்ணயிச்சு ஒரு பதினஞ்சு லட்சம் என்ன பண்ணிக்கிறோம், முதலீடு ஒரு மூலதனம் நினச்சிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணுறாங்க, பதினஞ்சு லட்சத்தில் ஒரு லட்சத்துக்கு உண்டான அந்த தொகை மட்டும், ஒரு லட்சத்துக்கு உண்டான பணம் மட்டும் என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்துட்டு திருப்பி வரல, செலுத்தாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய முதல் தொகை என்ன பண்ணியிருப்போம், பதினாலு லட்சமாக என்ன பண்ணுவோம், நம்ம நிர்ணயம் பண்ணிக்கிடுவோம், குறைச்சிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் இடம் இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ஒறுப்பிழப்பின் போது பங்குதாரர்களால் இதுவரை செலுத்தப்பட்ட தொகை நிறுமத்திற்கு ஆதாரமாகும் மற்றும் ஒறுப்பிழப்பு கணக்கில் அத்தொகையை வரவு வைக்கப்படும். பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு இருப்புநிலை குறிப்பில் ஒரு தனி தலைப்பின் பங்கு முதல் கணக்கில் கீழ் காட்டப்படும். ஓகே, நம்ம நினைக்கிறாங்க, நம்ம ஏற்கனவே தெரிஞ்சதுதான். ஓகே, முதல்ல இந்த ஒறுப்பிழப்போ இல்லை அந்த அழைப்பு பணம் வந்து செலுத்தப்படாமல் பொழுது நம்ம என்ன பண்ணியிருப்போம், அந்த கணக்கை பற்று வச்சுருப்போம். ஓகேங்களா? அப்படி நம்ம அந்த பங்குகளை வந்துட்டு ஒறுப்பிழப்பு செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஆட்டோமேட்டிக்காக வரவு பக்கத்தில் காட்டியிருப்போம். அதான் இங்கே என்ன பண்ணிக்கிறாங்க, ஒறுப்பிலான தொகை வந்து வரவு வைக்கப்படும் சொல்லி சொல்லிக்கிறாங்க. இது என்ன பண்ணிக்கிறாங்க, இருப்புநிலை குறிப்பில் இம்பார்ட்டன்ட்பா. இருப்புநிலை குறிப்பில் என்ன பண்ணுறாங்க, தனி ஒரு தலைப்பின் கீழே என்ன பண்ணுறாங்க, முதல் கணக்கில் காட்டப்படுறாங்க. ஓகே, அதாவது பொறுப்புகள் பக்கம் தானே முதல் எப்பயுமே வரும். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா முதல் தலைப்பின் கீழே தனி ஒரு தலைப்பின்ல வந்து காட்டுறாங்களாம். ஓகே, ஃபர்ஃபீட்டர் ஆஃப் ஷேர்ஸ் என்ன பண்ணுறாங்களா, தனி ஒரு கணக்கில் காட்டுறாங்க. இது நீங்கள் காலேஜில் போனீங்கன்னா ரொம்ப விவரமாக படிப்பீங்க. ஓகே, கார்பரேட் அக்கௌண்டிங் சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்ஸே இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டரு. ஸோ அதில் வந்து நீங்கள் படிப்பீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, நிர்மத்தின் ஏடுகளை பின்னர் குறிப்பேட்டு பதிவு செய்யப்பட வேண்டும். ஓகே, இது என்ன பண்ணுறாங்க, ஜேர்னல் என்ட்ரி குறிப்பேட்டு பதிவு வந்து மாதிரி படிவம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது என்ன பண்ணிக்கோங்க, இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பற்று பக்கத்தில் பங்கு முதல் கணக்கு அழைக்கப்பட்ட முதல். ஓகே, நம்ம எவ்வளோக்கு வந்துட்டு அவங்களுக்கு அழைக்கப்பட்ட முதல் வந்து கொடுத்துருக்குறோம், மொத்த தொகை எவ்வளவோ அதை நம்ம நம்ம இதில் காட்டுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பங்கு ஒதுப்பீட்டு ஒதுக்கீட்டு கணக்கு வரவு பக்கம் என்ன பண்ணிக்கிறாங்க, நிலுவையில் உள்ளது. நம்ம எவ்வளோ அவங்க வந்து அவங்க நமக்கு செலுத்த வேண்டி இருக்குது அப்படிங்கிற என்ன பண்ணுவோம், நம்ம காட்டுவோம். அதுக்கப்புறம் பங்கு அழைப்பு கணக்கு இதுவும் நிலுவையில் உள்ளதான். ஓகே, ஒதுக்கீட்டின் போது நிலுவை வந்துச்சுனாலும் என்ன பண்ணுவோம், அதை வரவு பக்கம் காட்டுவோம். பங்கு அழைப்பு அழைப்புன்னு சொல்லுவோம்ல, முதல் அழைப்பு இரண்டாம் அழைப்பு, அப்போ போது இது நிலுவைத் தொகை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம வரவுல தான் காட்டுவோம். ஓகே, அதுக்கப்புறம் பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு. ஒறுப்பிழப்புனா நம்ம வந்து இஷ்யூ பண்ணியிருப்போம்ல ஷேர் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பத்தாயிரம் ஷேர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறோன்னா அதில் எவ்வளோ தொகைக்கு அவர் செலுத்திருக்கிறாரோ செலுத்தப்பட்ட தொகையை நம்ம பண்ணுவோம், நம்ம அதில் பங்கு ஒறுப்பிழப்பு அந்த தொகை அந்த இதில் காட்டுவோம். சரிங்களா? இதுதான் ஜேர்னல் என்ட்ரி. ஈஸி தானே? பங்கு முதல் கணக்கு பற்று, பங்கு ஒதுக்கீடு, பங்கு முதல் அல்லது இறுதி அழைப்பு, அப்புறம் பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு. ஓகே, ஒறுப்பிழப்பு கணக்குங்கிறது என்ன பண்ணுறாங்க, இது வரைக்கும் அவர் செலுத்துனது எவ்வளோ ரூபா செலுத்திருக்கிறாரோ அது. ஓகேங்களா? இதை என்ன பண்ணுறோம், ஒரு மாதிரி படிவம். ஓகேங்களா? இப்போ இதை வச்சு என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சம்மு பார்க்கலாம். ஓகே, எடுத்துக்காட்டு எட்டு. ஓகே, அனிதா என்பவர் தஞ்சாவூர் மோட்டார் வரையர் நிறுவனத்தின் பத்து மதிப்புள்ள ஐநூறு நேர்மை பங்குகளை வைத்துள்ளார். ஓகே, என்ன பண்ணுறாங்க அனிதா அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க, தஞ்சாவூர் ஒரு மோட்டார் வரையர் நிறுவனத்தை என்ன பண்ணுறாரு, பத்து மதிப்பில் என்ன பண்ணுறாங்க, ஐநூறு பங்குகளை வந்து அவர் வச்சுக்கிறார். யார்? அனிதாங்கிறவங்க. ஓகே, அனிதாட்ட எவ்வளோ பங்கு இருக்குது? ஐநூறு பங்குகள் இருக்குது. அப்படி ஒரு ம ஒரு பங்கோடைய மதிப்பு அளவு பத்து ரூபா. ஓகே, அவர் விண்ணப்பத்தின் மீது மூன்று ரூபாய், ஒதுக்கீட்டின் போது ஐந்து ரூபாய் செலுத்தி உள்ளார். ஓகே, என்ன பண்ணுறார், விண்ணப்பத்தின் போது மூன்று ரூபாயும் ஒதுக்கீட்டின் போது ஐந்து ரூபாயும். அப்புறம் என்ன அர்த்தம், மொத்தம் பத்து ரூபா. ஓகேவா? டோட்டல் விலை எவ்வளோ, பத்து ரூபா. விண்ணப்பத்தின் போது மூன்று ரூபாயும் ஒதுக்கீட்டின் போது என்ன பண்ணிட்டாங்க, அஞ்சு ரூபாயும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மொத்தத்தை எவ்வளோ விட்டுருக்காங்க, எட்டு ரூபா வந்து செலுத்திக்கிறாங்க. சரியா? கணக்கில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் ஒர்க்கிங்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஆனால் முதலாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகையான இரண்டு ரூபாய் செலுத்தப்படவில்லை. என்ன அர்த்தம், இதில் வந்துட்டு விண்ணப்ப தொகையை மூணு ரூபாய் செலுத்திட்டாங்க, ஒதுக்கீட்டுன்னு ஐந்து ரூபாயும் செலுத்திட்டாங்க. ஆனால் இது எழு எதை வந்து செலுத்தலை, இறுதி அழைப்புக்கு உண்டான தொகையை வந்து செலுத்தலை. எவ்வளவு, இரண்டு ரூபாய் வந்து செலுத்தலை. ஓகேங்களா? அப்போ நம்ம எதுக்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி தான் போட போகிறோம், இரண்டு ரூபாய்க்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி தான் போட போகிறோம். ரெண்டு ரூபாய்க்கு உண்ட உண்டான ஜேர்னல் என்ட்ரி தான் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அழைப்பு தொகையை செலுத்த தவறியதால் இயக்குநர்கள் அப்பங்குகளை ஒறுப்பிழப்பு செய்தனர். ஒறுப்பிழப்புக்கான குறிப்பிட்ட பதிவுகளை தரவும். ஓகே, அந்த ரெண்டு ரூபா செலுத்தலையில் செலுத்தாமல் இருக்க என்ன பண்ணிக்கிறாங்க, நோட்டீஸ் கொடுத்துக்கிறாங்க. அதேமாரி இவங்க செலுத்தாமல் இருந்தனால என்ன பண்ணுறாங்க, அந்த பங்குகளை திருப்பி எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? திருப்பி ஒறுப்பிழப்பு செஞ்சிட்றாரு. ஓகே, இப்போ ஜேர்னல் என்ட்ரி போட போகிறோம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மொத்தம் ஒதுக்கீட்டின் பொழுது எவ்வளோ ரூபா வந்து அனிதா கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஓகே, என்ன பண்ணுறேன், ஐநூறு பங்குக்கு உண்டான ப தொகை எதுவுமே அவர் என்ன பண்ணல, செலுத்தலை அப்படின்னு சொல்லி என்ன ஐநூறு பங்குக்குள்ள உண்டான அந்த முதல் மற்றும் இறுதி அழைப்பு வந்து செலுத்தலைன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும், நம்ம திருப்பி எடுத்துக்கிறணும். அதுக்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி நம்ம போட போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நேர்மை பங்கு முதல் கணக்கு பற்று. ஓகே, நம்ம மேலே ஜேர்னல் என்ட்ரி பார்த்தோம்ல, அதே தான். ஓகே, பற்றில் போட்டு இந்த தொகை எப்படி வந்துச்சுன்னா மொத்த ரூபா. ஓகே, அந்த பங்குகளுடைய மொத்த மதிப்பு எவ்வளோ இருக்குது. ஓகே, ஐநூறு இன்ட்டு பத்து. இந்த தொகை எப்படி வந்துச்சுன்னா, நிறு வர அனிதா என்பது தஞ்சாவூர் மோட்டார் வரையறை நிறுவனத்தின் பத்து மதிப்புள்ள ஐநூறு பங்குகள் இருக்குதா? இந்த தொகையை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், பெருக்கி எழுதிக்கிறோம். ஓகேங்களா? ஐயாயிரரூபா. ஓகே, அப்புறம் வரவு பக்கம் பாருங்கள். நேர்மை பங்கு முதல் மற்றும் இறுதி கணக்கு. ஓகே, நேர்மை பங்கு மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு. இது எதுக்கு போடுறோன்னா, அவர் எவ்வளோ தொகை வந்து செலுத்தாமல் இருக்கிறாங்க. ஓகே, எந்த தொகை செலுத்தாமல் இருக்கிறாங்க சொன்னாங்க. அந்த அழைப்பு முதல் மற்றும் இரண்டாம் அழைப்பு, அந்த அழைப்பு போனால் மட்டும் தான் அவர் வந்து செலுத்தலைன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த தொகைக்கு எவ்வளவு? ரெண்டு ரூபா. ஸோ என்ன பண்ணுறாங்க, ஐநூறு இன்ட்டு ரெண்டு. ஓகே, ஐ ரெண்டா பத்து, ஆயிரம் ரூபா. ஓகேங்களா? இப்போ ஆயிரரூபா போட்டாச்சா வர பக்கம், சரியா? அதுக்கப்புறம் இந்த என்ட்ரி எதுக்கு போடுறோன்னா, பங்கு ஒறுப்பில கணக்கு. ஒறுப்பிழப்பு கணக்குங்கிற அர்த்தம்னா, இது வரைக்கும் அவர் எவ்வளோ ரூபா வந்து கெட்டிருக்கிறாரு, கெட்டின தொகை என்ன பண்ணுறோம், நம்ம வந்துட்டு வரவில் காட்டணும். ஓகேங்களா? நம்ம இதில் வந்து என்னது, எவ்வளோ செலுத்திருக்காரு, மூணு ரூபா வந்து விண்ணப்பத்தின் மூணு ரூபாயும் ஒதுக்கீட்டு வந்து அஞ்சு ரூபாயும் செலுத்துறாரு. ஸோ ரெண்டு ரெண்டு சேர்த்தா எட்டு ரூபா தானே. அதை என்ன பண்ணுறோம், ஐநூறு இன்ட்டு எட்டு. ஓகேங்களா? நாலாயிரரூபா. ஓகே, நலி எட் ஐயெட்டா நாற்பது. ஓகே, நாலாயிரரூபா. புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த தொகையை கூட்டினோம்னா, ஒரு நிமிஷம், இந்த தொகையை கூட்டணும்னு சொன்னால் எவ்வளோ ஐயாயிரரூபா வரணும். அப்படின்னா தான் உங்களுக்கு நம்ம போட்டிருக்க கணக்கு வந்து கரெக்டு அப்படி சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கணக்கில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மாடியில் நான் பண்ணிக்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டு கணக்கும் அதுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ் வந்து சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? பேலன்ஸ் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you, see you back.